வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் ஜீவசமாதி பீடம் காவாங்கரை கண்ணப்ப சுவாமிகளின் ஜீவசமாதி பீடம். இந்த ஜீவசமாதி பீடம் காவாங்கரையில் இருக்கிறது. அதாவது ரெட்டில்ஸ் அருகில் உள்ள காவாங்கரை, புழலுக்கு அருகில் உள்ள காவாங்கரையில் சுவாமிகளின் ஜீவசமாதி பீடம் அமைந்திருக்கிறது. சுவாமிகள் சட்டி சுவாமி, சட்டி பரதேசி சுவாமி, கண்ணப்ப சுவாமிகள் என்றெல்லாம் அந்த காலத்தில் அறியப்பட்டிருக்கிறார். சுவாமிகள் பலருக்கு பலவிதமான நோய்களை தன்னுடைய அருட்கடாட்சத்தால் தீர்த்து வைத்திருக்கிறார்கள். சுவாமிகள் காவாங்கரை கண்ணப்ப சுவாமிகள் ஒரு மகான், ஒரு சித்தர், ஒரு ஞானி என்ற நிலையில் ஒரு அவதாரமாகவே வாழ்ந்திருக்கிறார். சுவாமிகள் எங்கு பிறந்தார், எப்பொழுது பிறந்தார் என்ற செய்திகள் யாருக்கும் தெரியாது. இருப்பினும் சுவாமிகள் கேரளாவில் ஒரு சிறு கிராமத்தில் பிறந்ததாக பின்னாளில் தகவல் கிடைத்திருக்கிறது. சுவாமிகள் தன்னுடைய வாழ்நாளில் சிங்கப்பூர், மலேசியாவெல்லாம் சென்று வந்ததாகவும் குறிப்புகள் பக்தர்களால் சொல்ல கேட்கப்படுகிறது, சொல்லப்படுகிறது. மேலும் சுவாமிகள் ஐயப்பன் சபரிமலைக்கு மாலை போட்டு செல்கின்ற ஐயப்ப பக்தர்கள் சுவாமியை பார்த்து ஆசி வாங்கி கொண்டு அநேகர் சென்றதாகவும் குறிப்புகள் நமக்கு கிடைக்கிறது. சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்திருக்கின்ற அந்த ஜீவசமாதி பீடம் அமைந்திருக்கின்ற அந்த இடத்தினுடைய சர்வே எண், அந்த இடத்தினுடைய குறிப்பு, அது யார் பேரில் இருக்கிறது என்பதையெல்லாம் எழுதி கொடுத்து அவரிடம் சென்று பேசுங்கள் என்று சொன்னாராம். பக்தர்கள் அதுபோல் அந்த நபரிடம் சென்று பேசிய போது அந்த இடத்தில் எங்களுக்கு என்று எந்த விதமான சொத்தும் கிடையாது, அந்த இடம் எங்களதும் கிடையாது என்று அந்த நபர் சொல்லிவிட்டாராம். சாமிகளிடம் அந்த தகவலை பக்தர்கள் சொல்ல, மீண்டும் இதுதான் அந்த இடத்தின் சர்வே, இந்த இடத்தின் சர்வே எண், அவரிடம் போய் சொல்லுங்கள், இது அவருடைய இடம்தான் என்று மீண்டும் அதை சோதித்து பார்க்கிற பொழுது அந்த இடம் அவர்கள் பேரிலேயே இருந்திருக்கிறது. அவர்கள் உடனே சுவாமிகள் இதை கண்டுபிடித்தார், சுவாமிக்கே இதை நாங்கள் கொடுத்து விடுகிறோம், அவரே பயன்படுத்தி கொள்ளட்டும் என்று சொல்லிவிட்டார்களாம். ஆம், அவர்கள்தான் சர் ராஜா அண்ணாமலை செட்டியார் ஆவார். இப்படி அவர்கள் கொடுத்த அவர்களுடைய அந்த இடத்தில்தான் சுவாமிகளோட ஜீவசமாதி பீடம் அமைந்திருக்கிறது. மேலும் சுவாமிகளுடைய பக்தர் ஒருவர் எலும்புருகி நோயால் பாதிக்கப்பட்டு இறந்து விடுவோம் என்கின்ற தருவாயில் இருக்கின்ற பொழுது அவர் காவல்துறையில் பணிபுரிந்ததாக சொல்லப்படுகிறது.
சுவாமிகளை வந்து தரிசனம் செய்கிற பொழுது சுவாமிகள் அவருக்கு சிகரெட்டை கொடுத்து இதை குடி, உன்னுடைய நோய் சரியாகிவிடும் என்று சொன்னாராம். அது அவரும் பயந்து கொண்டு சாமியிடம், என்ன சாமி, எனக்கு எலும்புருக்கி நோய் இருக்கிறது, நீங்கள் இந்த சிகரெட்டை குடிக்கச் சொல்கிறீர்களே, இதை குடி, அப்படி சரியாகிவிடும் என்று கண்ணப்ப சுவாமிகள் சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. அவற்றை அவர் அந்த சிகரெட்டை அவர் பிடித்திருக்கிறார். சில நாட்களுக்கு பிறகு அவருடைய உடலை பரிசோதித்த டாக்டர்கள் அவருக்கு முழுமையாக எலும்புருக்கி நோய் குணமடைந்ததாக சொல்லியிருக்கிறார்கள். மேலும் சாமிகளுடைய பக்தர் ஒருத்தர் சபரிமலை செல்ல முடியாமல் வறுமையில் இருந்த காரணத்தால் அந்த சபரிமலையில் மகரஜோதி தெரியும் அந்த நாளில் சாமிகளை வந்து மன வருத்தத்துடன் அமர்ந்து, நான் இன்று சபரிமலை செல்ல முடியவில்லை, மகர ஜோதியை பார்க்க முடியவில்லை என்ற மன வருத்தத்துடன் சாமி அருகில் உட்கார்ந்திருக்கும் பொழுது சுவாமிகள் அவரை அழைத்து சென்று வானத்தில் ஒரு இடத்தை காமித்து அங்கே பார் என்று சொன்னவுடன் அவருக்கு அந்த சபரிமலையில் தெரிகின்ற அந்த மகர ஜோதியை காவாங்கரையிலிருந்தே பார்த்ததாக அந்த பக்தர் சொல்லியிருக்கிறார். இப்படி சுவாமிகள் பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறார். சுவாமிகள் மேலும் ஒரு நாள் விவசாயிகள் விவசாயம் போகிற பொழுது அந்த காலங்களில் சாமிகளிடம் ஆசீர்வாதம் பெற்று செல்வது வழக்கமாம். அப்படி பெற்று செல்வதற்காக வருகிற போது சுவாமிகளுடைய தலை, கால், கை என்று எல்லாம் தனித்தனியாக சாமிகள் இருந்த குடிசைக்குள் கிடந்திருக்கிறது. இவற்றை பார்த்த விவசாயிகள் பதறி போய் ஊர் மக்களுக்கெல்லாம் சுவாமிகளை யாரோ கொலை செய்து விட்டார்கள் என்று தகவல் பரப்ப ஊரே திரண்டு வந்து குடிசைக்கு எதிரே நின்று கொண்டிருக்கிற பொழுது சுவாமிகள் சகஜ பாவனையில் சாதாரணமாக வெளியே வந்து பார்த்திருக்கிறார். என்ன என்று, ஏன் எல்லோரும் இங்கு கூடி நிற்கிறீர்கள் என்று சுவாமிகள் கேட்க, சற்று முன் உங்களை யாரோ கண்டந்துண்டமாக வெட்டி குடிசையில் போட்டிருந்ததாக ஊருக்குள் தகவல் பரவியது சுவாமி, அதனால் தான் நாங்கள் வந்தோம் என்று சொன்னவுடன் சுவாமிகள் அகண்ட யோகம் என்கிற ஒரு யோகம் இருக்குது, அதை பற்றி அதன் மூலம் கால், கை, தலையெல்லாம் தனித்தனியாக பிரித்து கொள்ளலாம். அந்த யோகம் பெரிய பெரிய சித்தர்கள் மகான்களுக்கு வாய்க்கக்கூடிய ஒரு அகண்ட யோகம், நவகண்ட யோகம் என்றெல்லாம் சொல்வார்கள். அந்த யோகம் பற்றி சுவாமிகள் விளக்கி சொல்லியிருக்கிறார்கள் பக்தர்களுக்கு. அதன் பிறகு எல்லோரும் அமைதியாகிவிட்டார்களாம். இப்படி சுவாமிகள் பலவாறாக பல அற்புதங்களை நிகழ்த்தி வருகிறவர்களுக்கெல்லாம் சட்டியிலிருந்து அன்னம் எடுத்து கொடுத்து, அன்னம் பிரசாதமாக எடுத்து கொடுத்து கொண்டே இருப்பாராம்.
மேலும் சிலருக்கு 1 ரூபாய் காயின் கொடுப்பார் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இப்படி சுவாமிகள் கண்ணப்ப சுவாமிகள் காவாங்கரையில் பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறார். இப்படி அற்புதங்களை நிகழ்த்திய காவாங்கரை கண்ணப்ப சுவாமிகளுக்கு ஏதோ காரணமாக சித்தர்கள் மகான்களுக்கெல்லாம் ஏதோ காரணமாக உடல் நோய் ஏற்படும். அதுபோல் சுவாமிகளுக்கும் புற்றுநோய் என்று ஏதோ ஒன்று ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. சுவாமிகள் அதற்கு எந்த விதமான மருத்துவமும் செய்து கொள்ளாமலே வாழ்ந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் சுவாமிகள் ரமண மகரிஷி ஜீவசமாதி அடைந்த அந்த நாளை ஜோதி ரூபமாக மேலே சென்று கொண்டிருப்பதை 5 நிமிடம் சுவாமிகள் பார்த்து பக்தர்களுக்கு சொன்னதாக சொல்லப்படுகிறது. ஒரு மகான் இன்று அதாவது ஜீவன் முக்தி அடைந்து விட்டார், அவர் ஏதோ ஜோதி ரூபமாக சென்று கொண்டிருக்கின்றார் என்று சுவாமிகள் தன்னுடைய பக்தர்களுக்கு சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. அவர் திரு அண்ணாமலை ரமண மகரிஷி என்று சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. இதுபோல் சுதந்திரம் கிடைத்த காலத்தில் தன்னுடன் கூடி உட்கார்ந்திருந்த பக்தர்களிடம் சுவாமிகள் காந்திஜியை சுட்டுவிட்டார்கள் என்று சொன்னார்களாம் சுவாமிகள் கண்ணப்ப சுவாமிகள். அருகிலிருந்த பக்தர்கள் எல்லாம், என்ன சுவாமி இப்படி சொல்கிறீர்கள், இன்றுதானே சுதந்திரம் கிடைத்தது, காந்திஜியை சுட்டு கொண்டு விட்டார்கள் என்று சொல்லுகிறீர்களே என்று கேட்டால் சுவாமிகள் அமைதியாக இருந்தாராம். ஒரு அரை மணி நேரத்திற்கு பிறகு இந்தியா முழுவதும் காந்திஜியை சுட்டு கொண்டு விட்டார்கள் என்ற அந்த செய்தி பரவியதை பக்தர்கள் அறிந்திருக்கிறார்கள். இப்படி முன்கூட்டியே சில நிகழ்வுகளை சுவாமிகள் முக்கியமான நிகழ்வுகளை அறிந்து பக்தர்களுக்கும் உரைத்திருக்கிறார். இப்படி சுவாமிகள் முக்காலம் உணர்ந்த ஒரு மகானாகவும் ஞானியாகவும் சித்தராகவும் கண்ணப்ப சுவாமிகள் காவாங்கரையில் வாழ்ந்து மக்களுக்கு அருள் பாலித்திருக்கிறார். இன்றும் வருகிற பக்தர்களுக்கு ஜீவசமாதியில் இருந்து கொண்டு அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். ஜீவசமாதிக்கு அருகில் நினைவாலயம் என்று ஒன்றும் இருக்கிறது. நான் இன்று சுவாமிகளுடைய அந்த ஜீவசமாதி பீடத்திற்கு நான் பல நாட்கள் முன்னாடி முன்பு சென்று இருக்கின்றேன். பல முறை நான் சுவாமிகளுடைய ஜீவசமாதி பீடத்திற்கு சென்றிருக்கின்றேன். அந்த வகையில் இன்றும் நான் ஜீவசமாதி பீடத்திற்கு சென்றோம். ஆனால் இன்று சென்ற முறை சற்று எனக்கு வியப்பாகவே இருந்தது. நான் வடபழனியிலிருந்து அண்ணா நகர் நோக்கி, அதாவது நாதமுனிக்கு அருகில் அன்பர் ஒருவரின் கார் மெக்கானிக் செட்டிற்காக நான் கிளம்பி கொண்டிருந்தேன். அங்கு நண்பர் ஒருவரின் கார் ரிப்பேர் செய்யப்படுகிறது. அந்தவற்றை பார்த்து வருவதற்காக நான் புறப்பட்டு சென்றேன்.
ஆனால் டிவிஎஸ் அருகில் செல்கிற பொழுது என் பின்னாடி ஒரு லாரி என்னை சேஸ் செய்வது போல் இருந்ததால் நான் ரைட் எடுக்க முடியவில்லை. அது ரொம்ப வேகமாக அந்த லாரி வந்ததால் நான் சரி அடுத்த you turn எடுத்துக்கலாம் என்று சொல்லி அந்த டிவிஎஸ் மேம்பாலத்திற்கு ஸ்ட்ரைட்டாக ரெட் ஹில்ஸ் போகிற வழியை நான் தொடர்ந்தேன். கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு அப்புறம்தான் you turn வந்தது. போகிற வழியில் சரி இவ்வளோ தூரம் வந்துவிட்டோம், பக்கத்தில் இருக்கின்ற கண்ணப்ப சுவாமிகளின் ஜீவசமாதிக்கு சென்று வழிபட்டு வந்து விடுவோம் என்று நான் நேராக சுவாமிகளுடைய ஜீவசமாதி பீடத்திற்கு வந்துவிட்டேன். வந்து வழிபாடு செய்தேன், சுவாமிகளுடன் பிரார்த்தனை செய்தேன். அங்கு மதிய வேளையில் நடந்த அந்த பூஜையில் கலந்து கொண்டேன். நல்ல சுவாமிகள் வழங்குவது போல் அந்த சட்டியிலிருந்து அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. அடியேன் அவற்றை பெற்றுக்கொண்டேன். மீண்டும் அன்னதானம், மோர் குழம்புடன் அன்னதானம், மோர் ரசம், உருளைக்கிழங்கு பொரியலுடன் அன்னதானம் நடந்தது. அவற்றையும் சாப்பிட்டேன். சாப்பிட்டுவிட்டு சுவாமியிடம் உத்தரவு வாங்கி கொண்டு அங்கிருந்து புறப்பட்டேன். புறப்பட்டு வருகிற பொழுது எல்லோருக்கும் தெரியும், அருகில் ராஜராஜேஸ்வரி அம்மாவினுடைய ஜீவசமாதி பீடம் இருக்கிறது. சுடுகாடு இடுகாடு என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் அங்கு ராஜராஜேஸ்வரி அம்மாவையும் ஒரு தரிசனம் செய்துவிட்டு ஒரு கற்பூரம் ஏற்றிவிட்டு வரலாம் என்று உள்ளே சென்று ஒரு ஊதுபத்தி ஏற்றிவிட்டு கற்பூரம் ஏற்றிவிட்டு அம்மாவை தரிசனம் செய்துவிட்டு நமஸ்காரம் சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டால் அந்த சுடுகாட்டினுடைய அந்த பெரிய கதவு பெரிய பூட்டு போட்டு பூட்டி விட்டு சென்று விட்டார்கள். யார் பூட்டி சென்றது என்று எனக்கு தெரியவில்லை. வேறு வழி இல்லை. நான் உள்ளே என்னுடைய பைக்குடன் உள்ளுக்கு சென்று விட்டேன் அந்த சுடுகாட்டுக்குள். அந்த சுடுகாட்டு ஓரமாகத்தான், அந்த இடுகாடு சுடுகாடு என்று சொல்லக்கூடிய அதன் ஓரமாகத்தான் ராஜராஜேஸ்வரி அம்மாவின் ஜீவசமாதி இருக்கிறது. நான் என்ன செய்வது என்று தெரியாமல் ஒரு 2-3 நிமிடங்கள் உள்ளே இருந்தேன். அருகில் ஒரு பிணமும் எரிந்து கொண்டிருக்கிறது. வேறு வழி இல்லை. ஒரு பெரிய கல்லை எடுத்து அந்த அந்த செயினை, அந்த பூட்டை உடைக்காமல் அந்த செயினை அடித்து உடைத்து அந்த கதவை திறந்து என்னுடைய பைக்குடன் வெளிவந்து நான் வடபழனி வந்துவிட்டேன். வருகிற வழியில் மீண்டும் அந்த அன்பர் தேவா என்கிற அந்த கார் ரிப்பேர் செய்யும் அன்பர், நமக்கு நெருங்கிய சொந்தக்காரர் அன்பர், அவர் சுப்பு என்ன வரவில்லையா என்று கேட்டார். நான் இந்த மாதிரி ரெட் ஹில்ஸ் வந்துவிட்டு வந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னேன். அவர் நான் அர்ஜென்ட்டாக மவுண்ட் ரோடு செல்ல வேண்டியிருக்கிறது, நாளைக்கு சந்திக்கலாமா என்றார். பரவாயில்லை, நாளைக்கு சந்திக்கலாம் என்று அவரிடம் சொல்லிவிட்டு நேராக நான் வடபழனி வந்துவிட்டேன், என்னுடைய நான் இருக்கின்ற இடத்திற்கு. ஆக இன்று நிகழ்ந்த இந்த தரிசனம், கண்ணப்ப சுவாமிகள் என்னை அவரே ஏதோ லாவகமாக என்னை அங்கே இழுத்தது போல் தெரிகிறது. இது ஒரு கண்ணப்ப சுவாமிகளின் பெருங்கருணை என்று தான் நான் நினைக்கின்றேன். ஏனால் நான் போக வேண்டிய இடம் வேறு, ஆனால் கண்ணப்ப சுவாமி என்னை வலிந்து அங்கே இழுத்து எனக்கு ஏதோ நல்லது செய்தது போல் தெரிகிறது. நிச்சயமாக ஏதோ ஒரு நல்லது தான் செய்திருக்கிறார். ஆக ராஜராஜேஸ்வரி அம்மாவின் தரிசனமும் கண்ணப்ப சுவாமிகளின் தரிசனமும் இன்று ஒரு வியப்பாகவும் இருந்தது, ஒரு புதிராகவும் எனக்கு இருந்தது. ஒரு வித்தியாசமான அனுபவம். ராஜராஜேஸ்வரி அம்மாவை தரிசனம் செய்ய செல்கிற பொழுது என்றைக்கும் இப்படி அந்த சுடுகாட்டை யாரும் பூட்ட மாட்டார்கள். யாரும் அந்த சுடுகாட்டை நான் பூட்டியதாக நான் அறிந்ததில்லை நான் தரிசனம் செய்ய செல்கிற பொழுது.
இன்று.
ஆனால் இன்று யாரோ ஒருவர் நான் உள்ளே ராஜராஜேஸ்வரி அம்மாவை தரிசனம் செய்து கற்பூரம் ஏற்றி கொண்டு திரும்புகிற பொழுது அந்த சுடுகாடு பூட்டப்பட்டிருக்கிறது. நான் பைக்குடன் உள்ளே மாட்டிக்கொண்டேன். வேறு வழியில்லை, பூட்டை உடைத்துவிட்டு வெளியில் வருகிற ஒரு சூழல் ஏற்பட்டது. பரவாயில்லை, எல்லாம் ஏதோ ஒரு நன்மைக்காகவே என்று நடந்ததாக உணர்கிறேன். ஏனென்றால் நாம் சித்தர்கள் மார்க்கத்தில் இருக்கிற பொழுது மகான்களுடைய தொடர்பில் மகான்களுடைய கருணையில் நமக்கு வாழ்வு அமைந்திருக்கிற பொழுது நன்மைக்காக சில விடயங்களை இதுபோல் செய்வார்கள். ஏதோ ஒரு நன்மைக்காக என்னை இன்று அவர்களே வலிந்து இழுத்து ஆசீர்வதித்து அனுப்பியது போல் தெரிகிறது. எல்லாம் வல்ல மகான்களுக்கும் எல்லாம் வல்ல சித்தர்களுக்கும் எல்லாம் வல்ல கோடான கோடி அருளாள பெருமக்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள், நன்றிகள். திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, கண்ணப்ப சுவாமிகள் திருவடிகளே போற்றி போற்றி.